தற்போது NPP அரசாக வந்திருந்தாலும் புதிய பணிப்பாளர் உறுப்பினர்கள் முன்னுக்கு இருந்த உத்தியோகத்தர்களை விட தற்போது உள்ளவர்கள் புதியவர்களாக இருந்தாலும் அவர்களோட குறைபாடுகள் வந்து பலதரப்பட்ட வகையில இருக்கிறது. நாங்கள் காணாம போன சான்றிதழ் தான் காணாம போன உறவுகளுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். ஆனால் மரண சான்றிதழ் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமான நிலப்பாட்டுக்கு எங்கள் உறவு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்ப காணாம போன ஒரு நபருக்கு ஏன் நாங்கள் மரண பதிவை வைக்க வேண்டும்? 20 பேரில் வந்து 3 பேர் வந்து வெளிநாட்டில் இருப்பதாகவும், 3 பேர் அல்லது 4 பேர் மரணித்து விட்டதாகவும், ஏனையவர்கள் உயிருடன் இருப்பதாகவும், ஆனால் அந்த கண்டுபிடிக்கப்பட்ட நபர்கள் தங்களது குடும்பத்துக்கு தாங்கள் உயிரோடு இருப்பதை வந்து சொல்ல விரும்பவில்லை. இருக்கிற உறவுகள் தங்களது மனைவிமார் மறு திருமணம் முடித்திருந்தால் தாங்கள் இருப்பதை அவர்களுக்கு சொல்லிவிட்டால் தாங்களது அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். தன்னால் அந்த நிலப்பாடு வரக்கூடாதுன்றதில் தாங்கள் தெளிவாக இருப்பதாக கூறினார்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கின்றார் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக செயற்பாட்டாளர் திருமதி ரஜினி ஜெயபிரகாஷ் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்த போது திருகோணமலையில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமல் போன தாய்மார்கள் என்று பல தரப்பினர் சந்தித்திருந்தார்கள். அந்த போராட்டத்திலும் அந்த சந்திப்பிலும் நீங்களும் ஒருவராக கலந்து கொண்டிருந்தீர்கள். அங்கு கலந்து கொண்டது தொடர்பிலும் அவரை காணாமலாக்கப்பட்ட தாய்மார்கள் சந்தித்தது தொடர்பிலும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஐக்கிய நாடு சபையின் உயர்ஸ்தானிகர் இலங்கையின் விஜயம் வந்து குறிப்பாக வடகிழக்கு தமிழர்களின் ஒரு நியாயம், நீதி, உண்மையை கண்டறிதல் இந்த பின்னணியில் இருக்க வேண்டும் என்றுதான் எங்களோட அவாவா இருந்தது. அந்த வகையில வந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற உறவுகளும் சிவில் செயற்பாட்டாளர்களும் திருகோணமலையில் சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் தான் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வலிந்து காணாமக்கப்பட்ட உறவுகளோடு சேர்ந்து நானும் அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தேன். அப்ப என் அமைப்பு சார்பாக நாங்கள் ஒரு மகஜரை கையளிக்க வேண்டிய ஒரு எண்ணப்பாட்டில் இருந்தோம். எங்களுக்கு பேனலிஸ்டுகளை வந்து சந்திக்கிற நேர ஒதுக்கீடுகள் இல்லாவிட்டாலும் வெளியில வந்து உயர்ஸ்தானிகரை சந்திக்கிற ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில வந்து உயர்ஸ்தானிகருக்கு நாங்கள் மகஜரை கையளித்ததன் பிற்பாடு வடகிழக்குல குறிப்பாக நாங்கள் எவ்வாறான சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வலிந்து காணாமக்கப்பட்ட உறவுகளாக இருந்தது, சிவில் சமூக செயற்பாட்டாளர்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் எவ்வாறான சவால்களையும் பிரச்சனைகளையும் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாக இலங்கை அரசில் உள்ள பொறிமுறைகள் எவ்வளவு பலவீனமான முறையில் இருக்கின்றது என்றும், நாங்கள் இந்த வரைக்கும் சர்வதேச விசாரணையை ஏன் கேட்டு வீதியில் நின்று நிற்கின்றோம் என்றதை அவருக்கு தெளிவுபடுத்தினோம். அந்த வகையில் எனது குடும்பம் சார்பாக ஏன் இந்த நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கின்றோம் என்ற தெளிவுபடுத்தினோம். கடந்த காலங்காலமாக எத்தனை ஆணைக்குழுக்கள் இலங்கை நிறுவப்பட்டாலும் எத்தனை அரசுகள் மாற்றம் அடைந்து வந்தாலும் அவங்க ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார்கள். உதாரணமாக காணாமாக்கப்பட்ட அலுவலகம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது அது ஒரு பலவீனமான ஒரு செயற்பாட்டில் தான் அது இருக்குது. காரணம் என்னவென்றால் ஆளணி பற்றாக்குறை அவர்களுக்கு 255 உத்தியோகத்தர்கள் கடமையாற்றுகின்ற ஒரு காணாமக்கப்பட்ட அலுவலகத்தில வந்து தற்போதைக்கு 45 உத்தியோகத்தர்கள் கடமையாற்றுகின்ற வந்து ஒரு பலவீனமான கட்டமைப்பு. அப்ப நாங்கள் காணாமாக்கப்பட்டது போராடுறதா இல்ல காணாமக்கப்பட்ட அலுவலகத்துக்கு ஆளணி பலத்தை கூட்டுறதுக்காணி போராடுற ஒரு கேள்வி எங்கட மத்தியில் இருக்குது. அப்ப அந்த வகையில தான் நாங்கள் சர்வதேச நீதியை கோரி நிக்கிறோம்ன்றதை நாங்கள் அந்த இடத்துல தெளிவுபடுத்தியிருந்தோம்.
அவரை சந்தித்தது தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அவர் வெளியில் போராட்டத்தில் ஈடுபட்ட அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டம் செய்த பலரை சந்தித்திருந்தார்கள். அந்த இடத்தில் நீங்களும் நின்றிருந்தீர்கள். அவர் அங்கு வருகின்ற போது அவருடைய வெளிப்படுத்தல் எப்படி இருந்தது? ஒரு நேரடியாக பார்க்கின்ற போது ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் செய்வதை கடந்து போராட்டக்காரர்கள் அமைதியான முறையில் போராட்டங்களை முன்னெடுத்தவர்களை அவர் பார்க்கின்ற போது உங்களுடைய பார்வை எப்படி?
நாங்கள் போராட்டம் என்றதுக்கு அப்பால வந்து நாங்கள் அவரை வந்து சந்திப்பதற்கான ஒரு ஒழுங்குகளை தான் கேட்டிருந்தோம். அந்த சந்திப்புகள் வந்து மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இருக்கிறபடினால வெளியில நிக்கிற நாங்கள், வீதியில நிக்கிற நாங்கள் எந்த ஒரு போராட்டமும் எந்த ஒரு குழப்பமும் இல்லாம உயர்ஸ்தானிகரை சந்தித்து எங்கள் சார்பான பிரச்சனைகளையும் எங்களோட உணர்வுகளையும் வெளிப்படுத்துவதை அவர் கேட்க வேண்டும் என்ற ஒரு அவாவை நாங்கள் ஒழுங்கமைப்பு குழுவுக்கு தெரிவித்திருந்தோம். அந்த வகையில தான் உயர்ஸ்தானிகர் அந்த அலுவலக அந்த மண்டபத்துக்குள்ள சென்று விட்டு மண்டபத்தில் நேர ஒதுக்கீடு வழங்கப்பட்டவர்களை சந்திக்க முதல் வெளியில நிற்ப உறவுகளை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு அவாவில வந்ததை எனக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த செவிமடுத்தல் திறன் கூட அந்த மட்டுப்படுத்த அளவுதான் நாங்கள் உறவுகளை சந்திக்க ஒரு ஏற்பாடு இருந்தாலும் ஒரு 10 பேர் அளவுல தான் எங்களுக்கு வெளியில சொல்லியிருந்தவங்க. 10 பேர் சந்திச்சதுக்கு பிறகு உயர் ஸ்தானிகர் வந்து மண்டபத்துக்குள்ள நேர ஒதுக்கீடு வழங்கப்பட்டவர்களை சந்திக்க சென்று விடுவார் என்று. ஆனால் 10க்கு மேற்பட்ட உறவுகள் தங்களது உணர்வுகளையும் தங்களது வலிகளையும் கடந்த கால வரலாறுகளையும் தாங்கள் இன்றைக்கு வரைக்கும் இவ்வளவு தூரம் பயணிச்சு வந்து தன்னை சந்திக்க வந்ததுக்குரிய நோக்கத்தையும் கூறுற போது மொழிபெயர்ப்பாளர்கள் மொழிபெயர்ப்பு சென்ற போது அவர் உண்மையாக செவிமடுத்தார். செவிமடுத்து குறிப்பிட்டவர்களோட மட்டும் நிற்காது தொடர்ச்சியாக வீதியில் நின்ற அனைவரையும் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு அவாவில அவர் ஒரு நடந்து வந்த ஒரு வீடியோ காட்சியில நீங்க பார்த்திருப்பீர்கள் ஊடக வாயிலாக. அப்ப அது வந்து எங்கட உணர்வுகளை அவர் மதிச்சு ஒரு உற்று நோக்குன சந்தர்ப்பமாகவும் தருணமாகத்தான் நான் அதை பார்க்கிறேன்.
இந்த சந்திப்பு தொடர்பில் நீங்கள் திருப்தி அடைகின்றீர்களா? ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை சென்று திரும்பிய பின்னர் கடந்த காலங்களிலும் உங்களுக்கு தெரியும், யுத்தம் மிகவும் மோசமாக நடந்து கொண்டிருந்த போது லூயிஸ் ஆவர் அம்மையார் இலங்கை சென்று திரும்பிய பின்னர் தன்னுடைய பதவியை இலங்கையில் ஏற்பட்ட நெருக்கடிகளால் அந்த முறை அணுகுமுறையில் ஏற்பட்ட அரசினுடைய நடவடிக்கைகளை சரியான முறையில் கையாளுவதற்கு இடம் இல்லாத போது இந்த பதவி தொடர முடியாது பதவி விலகினார். நபிப்பிள்ளையாக இருக்கலாம், அதன் பின்னர் அல் ஹுசைனாக இருக்கலாம், எல்லோரும் வாக்குறுதிகளையும் மக்களின் உணர்வுகளையும் விளங்கிக் கொள்கின்றார்கள். இப்போது வந்த மனித உரிமைகள் ஆணையாளரிடம் நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன?
எங்களுக்கு சந்திப்பு வந்து ஒரு காத்திரமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருந்தாலும் அவர் சந்தித்தன் பின் கொழும்பில் சென்று ஊடகத்துக்கு வழங்கிய தகவல் வந்து எங்களுக்கு திருப்தியற்ற தன்மையை காட்டுகிறது. உள்ளக பொறிமுறையை பலப்படுத்துவதன் மூலம் எங்களுக்கான தீர்வுகள் அமையலாம் என்ற வகையில தான் ஊடக செய்திகளை நான் பார்த்தேன். அதில் எங்களுக்கு உண்மையாக உடன்பாடு இல்லை. காரணம் என்னவென்றால், நாங்கள் கடந்த 16 வருடங்களாக போராடிய ஒரு நிமித்தமாகத்தான் 2015ஆம் ஆண்டு காணாமக்கப்பட்ட அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டது. குறிப்பாக காணாமக்கப்பட்ட அலுவலகத்தை வந்து வடகிழக்கில் இருக்கிற மக்கள், தமிழ் மக்கள் நாங்கள் நிராகரித்தோம். எங்களுக்கு அது வினைத்திறனான செயற்பாடாகவும் இருக்கவில்லை. அதே நேரம் காணாமக்கப்பட்ட அலுவலகம் நியமிக்கப்பட்டுள்ளதை தவிர நாங்கள் வெளிந்து காணாமாக்கப்பட்டார்களையும் கையில் ஒப்படைத்தவர்களுக்குமான நீதி கோரல் பொறிமுறையை தான் நாங்கள் விரும்புகின்றோம். எங்களுக்கு ஒரு திருப்தியற்ற செயற்பாடாக இருக்கிறது. இது வெறுமென சர்வதேசத்தை திருப்திப்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு அலுவலகமாக தான் நாங்கள் இதை பார்த்தோம். அந்த வகையில தற்போது NPP அரசாக வந்திருந்தாலும் புதிய பணிப்பாளர் உறுப்பினர்கள் முன்னுக்கு இருந்த உத்தியோகத்தர்களை விட தற்போது உள்ளவர்கள் புதியவர்களாக இருந்தாலும் அவர்கள்ட்ட குறைபாடுகள் வந்து பலதரப்பட்ட வகையில இருக்கிறது. முதலாவது குறைபாடு வந்து ஆளணி பற்றாக்குறை. ஆளணி பற்றாக்குறை இருப்பவர்கள் வந்து எந்த ஒரு முன்னெடுப்புகளையோ செயற்பாடுகளையோ தேட நடவடிக்கைகளோ செய்கின்ற போது தங்களுக்கு ஆளணி பிரச்சனை இருப்பதை கூறிக்கொண்டிருப்பார்கள். அது எங்களுக்கு ஒரு பலவீனமான செயற்பாடு. உயர்ஸ்தானியோட அறிக்கையிட நாங்கள் உள்ளக பொறிமுறையை வினைத்திறன் ஆக்குவதன் மூலம் அல்லது காணாமாக்கப்பட்ட அலுவலகத்தை இன்னும் மேம்படுத்துவதன் மூலம் சீர் செய்வதன் மூலம் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற ஒரு கருத்தாடல் அந்த அவருடைய உரையில வர்றதை நான் பார்க்கிறேன். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டாவது விடயம் வந்து நாங்கள் காணாம போன சான்றிதழ் தான் காணாம போன உறவுகளுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். ஆனால் மரண சான்றிதழ் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமான நிலப்பாட்டுக்கு எங்கள் உறவு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காரணம், எங்களுக்கு கடந்த காலத்தை விட இப்ப வந்து 2 லட்சம் ரூபாய் கொடுப்பனவன்ற ஒரு நிலப்பாட்டிலே மக்கள் கொண்டிருக்கின்றார்கள். அது வந்து ஒரு உறவுக்கான நஷ்ட ஈடோ இழப்பீடோ அல்ல, ஒரு இடைக்கால கொடுப்பனவு. அப்ப இடைக்கால கொடுப்பனவுக்கு அந்த கோவையை நிரப்புவதற்காக உறவு காணாமாக்கப்பட்ட உறவுகளிடமிருந்து இவங்கள் கேட்கின்ற ஆவணங்கள் வந்து மரணப்பதிவு. அப்ப காணாம போன ஒரு நபருக்கு ஏன் நாங்கள் மரணப்பதிவை வைக்க வேண்டும்? அப்ப நாங்கள் அண்மையில நான் சந்தித்த ஒரு இடத்துல வந்து இல்ல மட்டக்களப்பு இலங்கைக்குவே பொருத்தமான பதிவாளர் நாயகத்தின் பிரதி தலைவர் வந்திருந்தார். அப்ப அவரிடம் நாங்கள் கேட்டோம், காணாம போனவருக்கு நாங்கள் மரணச் சான்றிதழை வழங்குவது நியாயமான காரியமா? உதாரணத்துக்கு ஒருவர் மரணித்தால் வைத்தியசாலையில் சென்று வைத்திய சட்ட அதிகாரி வந்து சொல்லுவார், இந்த காரணத்தினால் இல்லை இந்த நோய்க்கு உள்ளாக்கப்பட்ட ஒருவர் தான் மரணித்திருக்கிறார். இப்ப நோய்க்கான காரணம் மரண சான்றிதழ் குறிப்பிடும் போது சட்ட வைத்திய அதிகாரிகள் வழங்கப்படுகின்ற நோய் தான் அங்க குறிப்பிடப்படும். வெறுமான வைத்திய அனுமதிக்கப்பட்ட விடுதியில இருந்த வைத்தியரோ அல்ல நாங்க சொல்ற வைத்தியம் இந்த நோயோ வந்து குறிப்பிடப்படாது. ஆனால் மரண சான்றிதழ் காணாம போன சான்றிதழுக்கு பதிலாக மரண சான்றிதழ் வழங்கப்படுற பட்சத்துல வந்து மரணத்துக்கான காரணம் என்னவென்று பார்த்தால் இராணுவத்தினரால் அழைத்து செல்லப்பட்டவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று ஒரு மரண சான்றிதழும், இல்ல இராணுவத்தினர் அழைத்து செல்லப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டதால் இது ஒரு ஆட்கொலை என்று அந்த மரணத்துக்கான காரணம் எழுதப்பட்டிருக்கின்றது. இதுல வந்து எங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது. காணாமாக்கப்பட்ட உறவுகள், நாங்கள் பிரேதத்தை அடக்கம் பண்ணவில்லை, மத நம்பிக்கையில் அடிப்படையில் வந்து நாங்கள் அடக்கம் செய்யவில்லை, பிரேதத்தை பார்க்கவில்லை, அல்லாட்டி அழைத்து செல்லப்பட்ட இராணுவத்தினர் கூட எங்கள் உறவுகள் என்ன செய்துட்டோம் என்று உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இந்த காணாம போன சான்றிதழுக்கு பதிலாக மரணச் சான்றிதழும், மரணச் சான்றிதழில் மரணத்துக்கான காரணத்தை இவ்வாறு தீர்மானிப்பது யார் என்று கேட்ட இடத்துல வந்து அவங்ககிட்டையும் பதில் இல்லை. அப்ப குறிப்பாக நாங்கள் உள்ளக பொறிமுறையில் ஒரு நம்பிக்கையற்ற தன்மையில தான் நாங்கள் சர்வதேசத்தை நீதியை வேண்டி நிற்கிறோம். அந்த வகையில தான் ஐநா உயர் ஸ்தானிகர் வந்து தற்போது ஐநா தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதி இலங்கைக்கான விஜயம் வந்து எங்களுக்கு கடந்த காலத்தை விட ஒரு மிகவும் பெருமதியானதும் காத்திரமானதுமாகத்தான் நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். அந்த வகையில சந்திப்பும் வந்து எங்களுக்கு திருப்திகரமாக இருந்திருந்தாலும் அவர் திரும்பும் போது கொழும்பில் ஊடக சந்திப்பில் வெளியிட்ட அறிக்கை வந்து எங்களுக்கு வந்து ஒரு திருப்தியற்ற செயற்பாடாகத்தான் இருக்கின்றது. கடந்த காலங்கள் போல எங்களுக்கு இது ஒரு ஏமாற்றமான முடிவுல வந்து கொண்டு விடுமோ என்ற ஒரு ஐயப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருடைய சந்திப்பு வடக்கு கிழக்கில் இடம்பெற்று முடிந்த பின்னர் கொழும்பிலும் ஒரு சந்திப்பு இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. அதிலும் நீங்கள் கலந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அங்கு வந்திருந்த அதிகாரிகள் காணாமலாக்கப்பட்ட பலர் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டார்கள், ஒரு சிலருடைய விவரம் தங்களுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது என்கின்ற தகவலும் பரிமாறப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது.
ஐநா உயர் ஸ்தானிகரை சந்திக்கிற சந்தர்ப்பம் எனக்கு கொழும்பில் கிடைக்கவில்லை. ஆனா சர்வதேச பிரதிநிதிகள் அவருடைய வருகைக்கு பிற்பாடு ஒரு திறந்த கலந்துரையாடலில் சர்வதேச பிரதிநிதிகளை சந்திக்கிற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தது. அப்ப அந்த வகையில வந்து காணாம போன அலுவலகத்தின் பிரதிநிதிகளும் வந்திருந்தவங்க, நீதி அமைச்சர் வந்திருந்தவர், நீதி அமைச்சின் செயலாளர் வந்திருந்தவர், தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் நிர்வாக உத்தியோகத்தர்கள் வந்திருந்தவர்கள், பலதரப்பட்டவர். அதுலதான் பதிவாளர் நாயகத்தின் பிரதி தலைவரும் வந்திருந்தவர். அப்ப அந்த வகையில நாங்க அவர்கிட்ட கேட்கின்ற பட்சத்துல வந்து அவர் சொன்னார், இது பணிப்பாளர் சபை காணாம போன அலுவலகத்தின் பணிப்பாளர் சபையின் உறுப்பினர்ல இருந்த திருவாளர் யோகராஜ் ஐயா அவர் சொல்லிட்டு நாங்கள் இதுவரைக்கும் 20 பேரை கண்டுபிடிச்சிருக்கிறோம் என்று சொன்னார். ஒரு தகவல் உண்டு. அப்ப அவங்க டேட்டா பேஸின் படி, அப்ப தேடல் நடவடிக்கையின் படி நாங்கள் இவ்வாறான முன்மொழிவுகளை உங்கள்கிட்ட முன்வைக்கிறோம், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று. ஒரு 15-20 நிமிடங்களுக்கு பிற்பாடு வந்து காணாம போன அலுவலகத்தின் தலைவர் வந்து சொன்னால், நாங்கள் இதுவரைக்கும் 21 பேரை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். நான் வரும்போதுதான் உறுதிப்படுத்தப்பட்டு வந்தேன். தற்போது 21வது நபராக கண்டுபிடிக்கப்பட்டவர் இங்கிலாந்து நாட்டில் இருப்பதாகவும் அவர் தற்போது அங்க வதிவிடத்தை உறுதிப்படுத்துறதுக்காக தங்களது ஆவணங்களை இணைத்தவாறு இருப்பதாகவும் தங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளதாக கூறினார்.
அப்ப எங்களுக்கு அது ஒரு முரண்பாடுபட்ட செயற்பாடா இருந்தது. பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் ஒருவர் ஒரு கருத்தையும் இன்னொருவர் மாறுபட்ட கருத்தையும், குறிப்பாக தலைவர் அந்த கருத்தையும் கூறினது வந்து எங்களுக்கு ஒரு முரண்பாடு. அப்ப நாங்கள் அந்த இடத்துல ஒரு கேள்வி எழுப்பினேன். 20 பேரோ 21 பேரோ உங்களுக்குள்ளேயே அந்த தரவு பரிமாற்றங்கள் ஒரு குளறுபடி நிலை இருக்கின்றது. நீங்கள் 20 பேரை கண்டுபிடித்திருந்தால் அந்த 20 குடும்பத்துக்கும் உங்கள் தகவலை நீங்க வழங்கி விட்டீர்களா? நாங்கள் 20 பேரையும் நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். உடனே தலைவர் சொன்னார் எங்களுக்கு 20 பேரில் வந்து 3 பேர் வந்து வெளிநாட்டில் இருப்பதாகவும் 3 அல்லது 4 பேர், அந்த திட்டவட்டமான தகவல் அவர்கள் வழங்கவில்லை, 3 பேர் அல்லது 4 பேர் மரணித்து விட்டதாகவும் ஏனையவர்கள் உயிருடன் இருப்பதாகவும், ஆனால் அந்த கண்டுபிடிக்கப்பட்ட நபர்கள் தங்களது குடும்பத்துக்கு தாங்கள் உயிரோடு இருப்பதை வந்து சொல்ல விரும்பவில்லை. அப்ப நாங்கள் அதற்கான காரணமே, அப்ப 100 பேர் நாங்கள் தேடுவோமானால் வடகிழக்குல அந்த எண்ணிக்கையில மாற்றம் இருக்காது, நீங்கள் தகவலை வழங்காவிட்டால் அந்த 100 பேரும் சாகும் வரைக்கும் தேடிக்கொண்டிருக்க போறார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்ட போது அவர் சொன்னார், அந்த கண்டுபிடிக்கப்பட்ட நபர்கள் சொல்லுகிறார்களாம், இருக்கிற உறவுகள் தங்களது மனைவிமார் மறு திருமணம் முடித்திருந்தால் தாங்கள் இருப்பதை அவர்களுக்கு சொல்லிவிட்டால் தாங்கள் ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், தன்னால் அந்த நிலப்பாடு வரக்கூடாதுன்றதில் தாங்கள் தெளிவாக இருப்பதாக கூறினார். அப்ப அது எங்களுக்கு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத ஒரு பதிலாகத்தான் அவர்கிட்ட இருந்தது. அடுத்த விடயம் வந்து அவர் சொன்னார் வந்துட்டு சட்ட ஏற்பாடு. அப்ப இலங்கையின் சட்டத்தில் இருக்கிற பல குளறுபடிகளுக்குள்ள காணாம போன அலுவலகத்திலே அலுவலகம் உருவாக்கப்பட்ட சட்டத்திலேயும் சில குளறுபடிகள் இருக்குது. அப்ப காணாம போன அலுவலகத்தின் சட்டம் சொல்லுதாம், அலுவலகத்தை உருவாக்குவதற்கான சட்டம் சொல்லுதாம், கண்டுபிடித்த நபரை வந்து காணாம போன உறவுக்கு தேடி கொண்டு வந்தால் ஒரு கணவன் கண்டுபிடிக்கப்பட்டால் அவருடைய மனைவிக்கு கூட அந்த தகவலை சொல்றதுக்கு சட்டத்தில் ஏற்பாடு இல்லை. அப்ப நாங்கள் எங்க மாற்றங்களை கொண்டு வரணும் என்று சொன்னா சட்ட உருவாக்கம் காணாம போன உறவுகள் சம்பந்தப்பட்ட சட்ட உருவாக்கமா இருக்குதா, இல்ல அரசுகளையும் சர்வதேசங்களையும் திருப்திப்படுத்துற மாதிரியான சட்டங்களை அவங்க உருவாக்கித்தான் இந்த அலுவலகங்களை நியமிக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல இருக்குது. அவருக்கு காணாம போன அலுவலகத்தின் தலைவர்கிட்ட அதுக்கு பதில் இருக்குல்ல.
இந்த குறித்த அதிகாரி கூறுகின்ற போது இந்த தகவலை திசை திருப்புவதற்காக கூறுகிறாரா அல்லது திசை திருப்புவதற்கு அப்பால் ஏதோ ஒரு தகவலை கூறிவிட்டோம், கண்டுபிடித்து விட்டோம் என்று காணாமல் போனோர் அலுவலகத்தை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கு இந்த தகவலை பரிமாறினார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
எனக்கு அந்த கருத்தோட நான் உடன்படுகிறேன். ஏனென்றால் அவருக்கு ஒருவர் 20 பேர் சொல்லுகின்றார், பணிப்பாளர் சபை உறுப்பினர் ஒருவர், தலைவர் சொல்றார் 21 பேர் என்று. இன்னொரு விடயம், நான் கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு மார்கழி மாதம் அவரை சந்திக்கிற போது தன்னுடைய சகோதரர் காணாமாக்கப்பட்ட விடயமா அவர் எங்களோட கலந்துரையாடவில்லை. ஆனால் இந்த தடவை நான் அவரை சந்திக்கின்ற போது தனது சகோதரரும் 89ஆம் ஆண்டு உயர்தரம் படித்திருக்கின்ற போது தனது சகோதரரும் காணாமாக்கப்பட்டதாகவும் தன்னுடைய தாயாரும் அதே எங்களுடைய வழிகளை ஒத்ததாக தான் உணர்ந்து தேடிக்கொண்டிருப்பதை தான் உணர்ந்ததாகவும், அப்ப உங்களுடைய வழியை நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன், உங்களுடைய நிலப்பாடை நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன், அப்படியான ஒரு நிலப்பாடுல வந்தாரே தவிர காணாம போன அலுவலகத்துக்கான பொறுப்புகளையும் கடமைகளையும் ஏற்றுக்கொண்டு மேலும் செயலூக்கமா செயல்படுவதற்குரிய தலைமைத்துவத்தையோ பொறுப்பையோ அவர்கிட்ட நான் காணவில்லை. அதே போன்று இன்னொரு நகைச்சுவையான விடயம், இலங்கையில நடைமுறையில் இருக்கிற சமுர்த்தி திட்டத்துக்கு பிறகு நடைமுறையில் இருக்கிறது வந்து கடந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் அறிமுகப்படுத்தப்பட்டது அஸ்வெசும நலம்புரி திட்டம். அப்ப காணாம போன அலுவலக திட்டம் வந்து ஆளணி பற்றாக்குறை இருக்குது, வினைத்திறனான சேவை வழங்க முடியாம இருக்கிறது, தேடுனாக்கள் உறவுகளுக்கு தெரியப்படுத்த இல்லாத சட்ட ஏற்பாடுகள், சட்ட குளறுபடிகள் இருக்கின்ற பட்சத்துல அஸ்வெசும நலம்புரி திட்டத்துக்கு 371 விண்ணப்பங்களை தாங்க பரிசீலனை செய்து அந்த திணைக்களத்துக்கு அவங்க அனுப்பியிருக்கிறார்களாம். அப்ப தங்களுக்கு பணிக்கப்பட்ட வேலையை விட்டு அவர்கள் இன்னொரு கடப்பாடுகளை செய்யறது வந்து தங்களுக்கு வேலை சுமை இருக்கிற போலையும் இல்லாட்டி நாங்கள் மக்களோட ஒரு இணைஞ்ச செயற்பாடுல இருக்கிறோம் ஒரு போர்வையைத்தான் அவங்க காட்டுகின்றார்களே தவிர முற்று முழுதாக காணாம போன உறவுகளுக்கான ஒரு தீர்வை வழங்குறதோ ஒரு தேடுதலையோ அல்லது ஒரு கோப்பையோ அவர்கள் நியாயமான முறையில வந்து செயற்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு அவர்கள் தயார் இல்லை என்பதை நான் தெளிவாக விளங்கி கொண்டேன்.
இந்த விடயங்கள் கலந்துரையாடுகின்ற போது சர்வதேச பிரதிநிதிகள் என்ன நிலைப்பாட்டில் இருந்தார்கள்? அவர்களுடைய முடிவு இவர்களின் கருத்துக்களோடு ஒத்துச் செல்லுகின்ற வகையில் இருந்ததா?
இல்ல, அந்த அன்றைய கலந்துரையாடல வந்து சர்வதேச பிரதிநிதிகள் இருக்கவில்லை. அடுத்த நாள் காலையில தான் நாங்கள் சர்வதேச பிரதிநிதிகள்கிட்ட காணாப்பன அலுவலகத்தின் பிரதிநிதிகளும் நீதி அமைச்சரும் சொன்ன கருத்தாளர்கள் நாங்கள் அடுத்த நாள் தான் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்ப நாங்கள் இவ்வாறான மறுதளிக்கப்பட்ட கருத்தாடல்கள் இருக்கின்ற பட்சத்துல வந்து இலங்கை அரசின் நீதி அமைச்சர் அப்ப நானும் நீங்களும் காணாப்பன அலுவலகத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நானும் அந்த காணாப்பன அலுவலகத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று காணாப்போன அலுவலக பணிப்பாளர்கிட்ட முன்னிலையில சொல்லிவிட்டு தனக்கு வேலைப்பளு இருக்கிற காரணத்தினால தான் இதோட நிறுத்தி கொண்டு போறாராமன்னுட்டு தான் போயிட்டார் வெளிக்கிட்டு.
நீதியமைச்சர் இந்த விடயங்களில் முறையான பதில் வழங்கினார்களா அல்லது காணாமல் போன அலுவலக பிரதிநிதிகள் மட்டும்தான் இந்த பதில்களை வழங்கினார்களா?
இல்ல, நீதி அமைச்சர் சொன்னார், தாங்கள் வந்து இப்பதான் பாரமெடுத்து இந்த அரசு வந்து புதிய அரசு ஒன்று வந்திருக்கிறது, இது வந்து 2009 காலத்துல எங்களுடைய அரசு இருந்திருந்தால் நிலைமைகள் மாறி இருக்கு, மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குதும், நாங்கள் இப்பதானே பாரம் எடுத்திருக்கிறோம், அப்படியான ஒரு நழுவல் போக்குல தான் அவற்றை பதில் இருந்தது. அப்ப காரசாரமான கலந்துரையாடல், பணிப்பாளர் சபையின் வினவப்பட்ட கேள்விகளுக்கு விடையளிக்க அவர்கள் தவறுற பட்சத்துலதான் உடன் எழும்பி நீதியமைச்சரும் சொன்னார், நானும் நீங்களும் விரும்பையில உங்களுக்கும் இந்த காத்திரமான முடிவுகள் காணாப்பன அலுவலகத்திட்ட கிடைக்கவில்லை என்றால் நானும் காணாப்பன அலுவலகத்தை வெறுக்கிறேன், அது செயற்பாடுங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வேறொன்றை பார்க்கலாம் என்ற மாதிரியான பதில் தான் அவர்கிட்ட இருந்தது.
நீதியமைச்சும் காணாமல் போன அலுவலகத்தை நிராகரிக்கின்றது.
ஓ, எங்கிட்ட முன்னில சொல்லிட்டு போனவர், சபையிலே சொல்லிட்டு போனார்.
அப்படியாயின் எப்படி அதனை இவர்கள் தொடர்கின்றார்கள் அல்லது தொடர்வதற்கான உத்திகள் தொடர்ந்து செல்வதற்கு காரணம் என்ன?
அவர் போனதுக்கு பிறகுதான் பணிப்பாளர் சபையின் தலைவர் எழுப்பி சொன்னா, எனக்கு கவலையா இருக்கின்றது, நீதி அமைச்சர் எங்களுடைய அலுவலகத்தை ஒரு வினைத்திறனற்ற செயற்பாடாக இருக்கின்றது, எங்களுக்கு ஆளணி பற்றாக்குறை இருக்கிறது, நிதி ஒதுக்கீடு வந்து மிகவும் தாமதமாக இருக்கின்றது, அதே நேரம் என்னுடைய சகோதரன் காணாம போனன்றதை திரும்பவும் பதிவு செய்தவர்.
ஆனால் இவர்கள் தொடர்ச்சியாக கடந்த காலங்களில் கொடுக்கப்பட்ட பல கோப்புகள் தங்களிடம் இல்லை என்கின்ற ஒரு தகவலை கூறியதாகவும் கூறப்படுகிறார். அது உண்மை இருக்கின்றதா?
அது வந்து கொக்குள்ளாய் மனித புதகுழி அகழ்வும் நேரம் போது அப்ப வெளிநாட்டு பிரதிநிதிகள் அந்த இடத்துல வந்திருந்த போது காணாம போன உறவு கண்ட சங்கத்தின் தலைவிமார் எண்ணிக்கை ரீதியில முன்மொழியப்பட்ட போதுதான் காணாம போன அலுவலகம் சொன்னது அந்த கோப்புகள் தற்போது எங்கட கைவசம் இருக்கவில்லை, முன்னர் காணாம போன அலுவலகத்தின் இந்த பணிப்பாளர் சபை உறுப்பினர்களால் எங்கிட்ட சரியான முறையில கையளிக்கப்படவில்லை என்றதை அவர் சொல்லியிருந்தது நான் ஊடகத்தின் வாயிலா பார்த்திருந்தேன்.
ஒரு அலுவலகத்தால் சேகரிக்கப்பட்ட கோப்புகள் காணவில்லை என்று கூறுவது தொடர்ச்சியாக இவர்கள் அந்த விடயத்தை முறையாக கையாளாமல் நழுவிச் செல்வதற்கான ஒரு உத்தியாகத்தானே இருக்கின்றதா?
நிச்சயமாக. ஏனென்றால் அவர்கள் டேட்டா வைஸ்ல வந்து தங்கள்கிட்ட பதியப்பட்ட தரவுகள் அடிப்படையில வந்து சரியா அந்த எண்ணிக்கையை மாறாம சொல்லுகிறார்கள். நாங்கள் அஸ்வசும பயனாளிகள் இவ்வளவு தயாரிச்சிருக்கிறோம், வந்து இடைக்கால கொடுப்பனவு பேருக்கு 4611 பேரை முன்மொழிஞ்சிருக்கிறோம். அதே நேரம் 4096 பேரை வந்து நாங்க வழக்கு போடுறதுக்கு உளவள ஆலோசனை வழங்குறதுக்குமாக பரிந்துரை செஞ்சிருக்கிறோம். 1400 பேரை வந்து தேருனர் அந்த தேடுதல் கிளையில வந்து தேட சொல்லி பரிந்துரை செஞ்சிருக்கிறோம். அந்த தகவல்களை வெறுமன திருப்திப்படுத்துவதற்காக சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த அளவு முன்னெடுப்பு நடைபெறுகிறதா என்று கேட்டால் கோவைகள் தொலைக்கப்பட்டதன் பிற்பாடு கோப்புகள் இல்லாத வரைக்கும் நாங்கள் எப்படி இருக்கலாம். அடுத்து இன்னொரு மறுதளிக்கப்பட்ட கருத்தை சொன்னார், மரண சான்றிதழ் எடுத்திருந்தாலும் காணா போன சான்றிதழ் எடுத்திருந்தாலும் உங்களுடைய கோவைகள் மூடப்படாது என்ற ஒரு பதிலா வந்து சொல்லியிருந்தாங்க பணிப்பாளர் உறுப்பினர் ஒருவர். அப்ப அந்த இடத்துல நான் உடனே எழும்பி கேள்வியை கேட்டேன், மரணித்தால் அந்த ஒருவர் பிறந்தார் மரணித்தார்ன்றது கூட மரணப்பதிவு எடுக்கப்பட்டது பிற்பாடு அந்த ஆளை பற்றி நாங்க கதைக்க மாட்டோம். உறவுகள் கதைப்பாங்க, ஓராண்டு வருது ஈராண்டு வருது, அவருடைய ஆண்டுகளை நினைவேஞ்சல்களை செய்வாங்க. மற்றும்படி அவர் சொல்றத தேட மாட்டோம். அப்ப இதுல வந்து ஒரு முரண்பாடான கருத்துகள் இருக்கின்றது என்று சொன்ன உடனே அவர் சொன்ன இருந்துட்டு, இல்ல இல்ல உங்களுக்கு தேவையின் பொருட்டு அந்த மரணப்பதிவு, அதுக்கு இன்னொரு விளக்கத்தை தந்தார் எங்களுக்கு. காணாம போன சான்றிதழுக்கு 2 வருட காலமும் மரண சான்றிதழ் வந்து காலாவதியாத திகதி இல்லை, அது காலம் பூரா செல்லுபடி. அப்ப எங்களுக்கு இதுல ஒரு முரண்பாடு இருக்கிறது. காணாம போன சான்றிதழையும் ஒரு நபர் காணாம போய் அவர் திரும்ப வீடு திரும்பும் வரைக்கும் அந்த சான்றிதழ் செல்லுபடி உள்ளதாக நீங்கள் ஒரு பரிந்துரை செய்ய வேண்டும் என்றதுக்கு அவர் உடனே சொன்னார், காணாம போன நபரிட பேர்ல வந்து கூடிய அளவிலான சொத்துக்கள் வங்கி வைப்புகள் இருக்கிற பட்சத்துல வந்து மரண சான்றிதழுக்கு பொறுமதியான அந்த அங்கீகாரத்தை நாங்க வழங்குற பட்சத்துல வந்து போனவர் திரும்பி வந்தால் பதிவாளர் நாயகத்திட்டையும் காணா போன அலுவலகத்திட்டையும் கேள்விக்குட்படுத்தினால் தங்களுக்கு ஒரு சட்ட சிக்கல் ஏற்படுமா. அதனாலதான் அந்த 2 வருட கால வந்து மட்டுப்பாடுகளை வந்து காணா போன சான்றிதழுக்கு வழங்கி இருக்கிறதாகவும் ஒரு மறுதளிக்கப்பட்ட இந்த கேட்ட கேள்விக்கு பொருத்தமான பதில் இல்லாம பதிவு சான்றிதழ் இணைச்சதாக ஒரு பதிலை தான் அவர்கிட்ட இருந்தது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயமும் அதன் பின்னர் இடம்பெற்ற சந்திப்புகளில் காணாமலாக்கப்பட்ட தரப்பினுடைய நியாயப்பாடும் அதிகாரிகளுடைய மழுப்பலான பதில்களும் என்று பல முக்கியமான விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள். திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள். உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.